ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் டெய்லியுமே நம்ம கிச்சனில் நமக்கு தேவைப்படுற யூஸ்ஃபுல்லான நிறைய நிறைய கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடுங்களில் பால் சட்டியில் பால் காய்ச்சும் போது சில சமயம் காரணமே இல்லாமல் தெரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க பால் சட்டியை நல்லா கழுவிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த தண்ணியை வேறு ஏதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை எடுத்துட்டு அதுக்கப்புறமா பால் காய்ச்சும் போது பால் தெரிஞ்சே போகாது. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை சுடுதண்ணி போட்டு நல்லா க்ளீன் பண்ணும்போது பால் சட்டியில் பால் ஒரு தடவை கூட தெரிஞ்சு போகாது. அடுத்ததாக பேப்பர்லேயோ அல்லது பெரிய பிளேட்லேயோ மாவு ஜலிக்கும் போது ஜலிச்ச மாவு உள்ளே விழுறதை விட வெளியில் அதிகமாக செதறி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க ஒரு பவுல்லையோ அல்லது டம்ளர்லேயோ மாவு எடுத்துக்கோங்க. இப்போ ஜல்லடையில் சென்டரில் வச்சு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணும்போது மாவு ஒரே இடத்துலையே ஃபில்டர் ஆகி இருக்கும். ஸோ ஜலிச்ச மாவு கொஞ்சம் கூட செதறாமல் ஒரே இடத்துலையே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக லெஃப்ட் ஓவரான சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு டின்னருக்கு இட்லிக்கோ தோசைக்கோ சப்பாத்திக்கோ யூஸ் பண்ணும்போது பீஸ் எதுவுமே இல்லாமல் பிளெயினாக இருக்கும். இந்த மாதிரி வெறுமனே குழம்பு மட்டும் ஊற்றி சாப்பிட்றது அந்த அளவுக்கு விருப்பமாக இருக்காது. இந்த குழம்பை எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதில் முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதை உடச்சி சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. ஸோ ஒரு 5 நிமிஷத்துலையே முட்டைலாம் நல்லா வெந்துடும். பாருங்கள், இன்ஸ்டண்ட்டாக ஒரு முட்டை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. இந்த குழம்பு இட்லிக்கோ தோசைக்கோ சப்பாத்திக்கோ ஈவன் சாப்பாடுக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டான முட்டை குழம்பு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பிரெட் பேக்கெட்டில் பிரெட் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிவிட்டு மீதமான பிரெட் அப்படியே வைக்கும்போது காற்று போய் பிரெட்டெல்லாம் காஞ்சி போன மாதிரி ஆயிரும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை சுற்றிட்டு மீதம் இருக்கிற பகுதியை வச்சு ஃபுல்லாக ரேப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ரேப் பண்ணி வைக்கும்போது பிரெட் பாக்கெட் உள்ள கொஞ்சம் கூட காற்று போகாது, பிரெட்டு காஞ்சியே போகாது. அடுத்ததாக ஜாம் பாட்டில் புதுசாக இருக்கும்போது சில சமயம் ரொம்ப டைட்டாக இருக்கும். அதை எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஓப்பன் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி சமயங்களில் கொஞ்சம் சூடான தண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. இந்த சூடான தண்ணியில் அதோட மூடி முழுகி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கவிழ்த்து வச்சுருங்க.
ஸோ ஒரு 5 மினிட்ஸ் வச்சா போதும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் எடுத்து தொடச்சிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப ஈஸியாக ஓப்பன் ஆயிரும். ஸோ டைட்டான ஜாம் பாட்டில் சிரமமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம வீடுங்களில் அயன் பாக்ஸில் இந்த மாதிரி சில சமயம் கறி பிடிச்சி கருப்பாக போயிருக்கும். இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அயன் பாக்ஸை ப்ளக்கில் மாட்டிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ அயன் பாக்ஸ் ஆன் பண்ணியாச்சு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வீட்டில் உள்ள ஒரே ஒரு பேராசிட்டமால் டேப்லெட் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த டேப்லெட் வச்சு இந்த மாதிரி கறி பிடிச்ச இடத்துலலாம் லைட்டாக ரப் பண்ணி விடணும். இந்த மாதிரி பண்ணும்போது அயன் பாக்ஸ் கண்டிப்பாக சூடாக தான் இருக்கணும். ஸோ டேப்லெட் ரொம்ப குட்டியாக இருக்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் ரப் பண்ணணும். அல்லது கைகளில் நீங்கள் க்ளவுஸ் கூட வியர் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி டேப்லெட் வச்சு தேய்க்கும் போது அந்த கறி பிடிச்சதெல்லாம் ரொம்ப ஈஸியாக மெல்ட் ஆகி வந்துடும். இப்போ ஒரு டிஷ்யூ வச்சோ அல்லது பழைய துணி வச்சோ அதை நீங்கள் தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஈஸியாக அது க்ளீன் ஆகுதுன்னு. உங்களுக்கு அயன் பாக்ஸ் ரொம்ப சூடாகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்விட்சை ஆஃப் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்கள் அயன் பாக்ஸை நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். எலுமிச்சம்பழம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது 1 வீக் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சில சமயம் நிறைய எலுமிச்சம்பழம் ஸ்டோர் பண்ணணும், நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் அதிக நாளைக்கு எலுமிச்சம்பழம் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா அதோடைய தோலெல்லாம் கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆகிரும். அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள். எலுமிச்சம்பழத்து மேலே ஒரு பேப்பர் அல்லது டிஷ்யூ பேப்பரை இந்த மாதிரி ஃபுல்லாக சுற்றிக்கோங்க. ஸோ எவ்வளோ பழம் இருக்கோ எல்லா பழத்துக்கும் தனித்தனியாக இந்த மாதிரி ரேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாள் ஆனால் கூட எலுமிச்சம்பழம் வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்ததாக நான் எவ்வளோ தான் பூரிக்கு தேய்ச்சாலுமே வட்டமாக எனக்கு தேய்க்க தெரியலங்கிறவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு பெரிய பால் எடுத்துக்கோங்க. சப்பாத்தி பலகையில் வச்சு நீங்கள் நல்லா பெருசாக தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடி வச்சு அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது ரொம்ப சீக்கிரமாக ஒரே நேரத்திலே பாருங்கள், நான் 4 பூரிக்கு பரத்திட்டேன். அண்ட் ஷேப்பும் ஒன்று போல் ஈவனாக ரவுண்டாக கிடச்சிருக்கு. இந்த மாதிரி செய்யும்போது எல்லா பூரியுமே ஈவனாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மீதமான சப்பாத்தி மாவோ பூரி மாவோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதோடைய மேல் பகுதி கொஞ்சம் கருத்து போன மாதிரி இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வைங்க. மாவை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் உள்ள நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. இப்போ அது மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மூடி வைங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது மறுபடியும் எடுக்கும்போது அதோடைய கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும்.
அடுத்ததாக சில சமயங்களில் முட்டை வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா முட்டையெல்லாம் உடஞ்சி வெள்ளைக்கரு வெளியில் வந்துடும். அந்த முட்டைங்கெல்லாம் நம்ம டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விடும்போதோ அல்லது கெஸ்ட்டுக்கு வைக்கும்போதோ பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு லுக்காக இருக்காது. ஸோ முட்டை வேக வைக்கும்போது அதோட தண்ணி இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கணும். ஸோ இந்த கொதித்த தண்ணியில் கொஞ்சமாக உப்பு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் முட்டையை சேர்த்து வேக வைக்கும்போது முட்டை உடையாமல் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அடுத்ததாக வாட்டர் பாட்டில் நல்லா க்ளீன் பண்ணி கொண்டு போனாலும் மத்தியானத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலில் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ணும்போது அதோட ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா குலுக்கி கழுவிட்டிங்கன்னா வாட்டர் பாட்டிலில் எந்த வித ஸ்மெல்லுமே இருக்காது. அடிக்கடி இந்த மாதிரி பேக்கிங் சோடா போட்டு வாட்டர் பாட்டில் கழுவி வச்சுக்கோங்க. அடுத்ததாக முட்டை ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டைக்கு ஒரு பக்கம் கூர்மையாகவும் ஒரு பக்கம் அகலமானதாகவும் இருக்கும். ஸோ அந்த கூர்மையான பகுதி கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி முட்டையை அடுக்கிக்கோங்க. அண்ட் மேலே லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய்னாலும் தேய்ச்சிக்கிறலாம். எண்ணெய் லைட்டாக மட்டும் தேய்ங்க. அதிகமாக தேய்ச்சிட்டிங்கன்னா நம்ம எடுக்கும்போது கை நழுவி கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது முட்டை ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்ததாக லஞ்ச் பாக்ஸ்க்கு கொண்டு போக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ஒரு உருளைக்கிழங்கு ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் சீரகம், மிளகு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஃப்ரை ஆனதும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. உருளைக்கிழங்குலாம் நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் இதை வேக விடுங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்ல மொறுமொறுன்னு ஆனதும் இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அண்ட் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வேக வச்ச சாப்பாடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அண்ட் லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணி கொடுத்து விடலாம். ஸோ ஒரே மாதிரி எப்போவுமே செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
முட்டைக்கோஸை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் அதை மறுபடியும் எடுத்து யூஸ் பண்ணும்போது அதோடைய மேலே ஃபுல்லாக அப்படியே கருத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ 2-3 லேயர் அதை உரிச்சிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கருத்து போகாமல் இருக்க ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோடைய தண்டு பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது மறுபடியும் எடுக்கும்போது கூட முட்டைக்கோஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.